கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த இரண்டாவது நிலை பயிற்சியில் உங்களை சந்திப்பதில் செல்குழு தலைவர்களை பயிற்றுவித்து உருவாக்குவது எப்படி என்ற பாடத்தை படிக்க வந்திருக்கும் உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஏன் செல்குழு தலைவர்களை பயிற்றுவிக்க வேண்டும்? காரணம் என்ன? எல்லாமே நம்மளே செஞ்சிடலாமே, இதுக்கு ஏன் தலைவர்களாக நம்ம பயிற்றுவிக்கணும் அப்படின்ற கேள்விகள் ஒரு சிலருடைய மனதில் ஆழமாக இருக்கு. நம்ம என்ன அப்படின்னு பார்ப்போம். மத்தேயு 9ஆம் அதிகாரத்துடைய 32வது வசனம் சொல்கிறது, அறுப்பு மிகுதி வேலையாட்களோ மிக குறைவு. அப்போ நமது தேசத்தை சந்திக்க வேண்டும் என்றால் இப்பொழுது உள்ள அந்த குறைவான முழு நேர ஊழியர்களை வைத்துக் கொண்டு முழு தேசத்தையும் நம்மால் சந்திப்பது ஒரு பெரிய கேள்விக்குறியான விஷயம். அப்போ நம்ம இந்த நேரத்தில் என்ன செய்ய வேண்டும் என்ற ஒரு ஆழமான சிந்தனை நம்முடைய மனதிற்குள் உருவாகிறது. நம்ம என்ன செய்யலாம்? நம்ம சபையில் உள்ள வளர்ச்சி அடைந்த விசுவாசிகளை தலைவர்களாக உருவாக்கினால் நம்முடைய தேசத்தை நாம் எளிதில் சந்திக்கலாம். இரண்டாவதாக, சபையில் எண்ணிக்கையிலும் தரத்திலும் வளர்ச்சி அடைவது. நம்முடைய சபை எண்ணிக்கையிலும் தரத்திலும் வளர்ச்சி அடைய வேண்டும் என்றால் நாம் செல்குழு தலைவர்களை உருவாக்க வேண்டும். மூன்றாவது, சபை மக்கள் ஆவிக்குரிய வளர்ச்சியிலும் நடைமுறை திறமையிலும் வளர வேண்டும் என்றால் நாம் செல்குழு தலைவர்களை உருவாக்க வேண்டும், பயிற்சி கொடுக்க வேண்டும். எப்படி ஜெபம் பண்றது, எப்படி வேதம் வாசிக்கிறது என்பது ஆவிக்குரிய வளர்ச்சி. எப்படி சுவிசேஷம் சொல்றது, சுவிசேஷம் சொன்ன மக்களை இயேசுக்குள்ள கொண்டு வர்றது எப்படி, அவளுக்கு செல்குழு நடத்துறது எப்படி, அந்த செல்குழுல அவர்களை தொடர்ந்து ஆண்டவருக்குள்ள வளர்க்கிறது எப்படி என்பதை கற்றுக் கொடுப்பது நடைமுறை. அப்போ ஒரு சபை எண்ணிக்கையிலும் வளரணும், தரத்திலும் வளரணும் அப்படின்னா அப்போ அங்க இருக்கிற செல்குழு தலைவர்களை நாம் பயிற்சி வைத்து உருவாக்கணும். ஒரு சபையில 500 பேர் இருக்கிறாங்க அப்படின்னா அந்த 500 பேரையும் சபை போதகரால் சந்தித்து அவர்களுக்கு போதுமான நேரம் கொடுக்க முடியுமா அப்படின்னா அங்க ஒரு பெரிய கேள்வி இருக்கு. அப்போ செல்குழு தலைவர்களை நம்ம உருவாக்கணும் அப்படின்னா அந்த தலைவர் மூலமாக அந்த பகுதியில் உள்ள மக்கள் சந்திக்கப்படுவார்கள். அந்த மக்கள் பயிற்றுவித்து அவர்களும் சேர்ந்து சபையோடு வளருவார்கள். அடுத்தது, இயேசு கிறிஸ்து மக்களை சந்திப்பதற்காக ஒரு தனிப்பட்ட குழுக்களை உருவாக்கினார். 12, 70, 120 இப்படின்னு 3 பிரிவாக பிரித்து அவர்களை பயிற்றுவித்து இந்த உலகம் முழுவதும் சுவிசேஷம் பரப்புவதற்கு அவர் தன்னோடு இருந்த மக்களை குழுக்களாக உருவாக்கினார். இப்போ மிக தெளிவா தெரியுது, நம்முடைய தேசம் சந்திக்கப்படணும், நம்முடைய சபை வளரணும் அப்படின்னா மிக முக்கியமானது செல்குழு தலைவர்களை வளர்ச்சி அடை செய்யும்.
அப்படி செஞ்சா தேசம் சந்திக்கப்படும், சபை எண்ணிக்கையிலும் தரத்திலும் மிக வேகமாக வளரும். இப்படி எண்ணிக்கையிலும் தரத்திலும் மிக வேகமாக வளர கடவுள் நமக்கு உதவி செய்வார். அடுத்தது இரண்டாவது, செல்குழு தலைவர்களை தெரிந்தெடுப்பது எப்படி? ஸோ முதல்ல ஏன் செல்குழு தலைவர்களை உருவாக்கணும்னு பார்த்தோம். இப்போ ரெண்டாவது, எப்படிப்பட்ட நபர்களை நம்ம தெரிந்தெடுக்கணும் அப்படின்னு. பொதுவாக இந்த உலகத்துல இந்த சபைகள்ல கூட இன்றைக்கு பொதுவாக அப்படித்தான் நடக்குது. எப்படிப்பட்ட தலைவர்களை தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நல்லா படிச்சிருக்கணும், நிறைய பணம் வச்சிருக்கணும், பதவியில் இருக்கணும். இது மூன்று அடிப்படையில் தான் இன்றைக்கு செல்குழு தலைவர்கள் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள் அல்லது தலைவர்கள் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். ஸோ நிறைய பணம் இருந்தால் அவர் தலைவர், நிறைய படித்திருந்தால் அவர் தலைவர், பெரிய பதவியில் இருந்தால் அவர் தலைவர். இப்படி இந்த அடிப்படையில் தலைவர்களை தேர்ந்தெடுக்கும் போது சபை உடைகிறது அல்லது அந்த குழு உடைகிறது. பாரம் இல்லாத மக்கள், அப்படிப்பட்ட மக்களை நம்ம தேர்ந்தெடுக்கும் போது இந்த சபையும் குழுவும் உடைகிறது. இப்ப நம்ம வேதத்தின் அடிப்படையில எப்படிப்பட்ட செல்குழு தலைவர்களை தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். யாத்திராகமம் 18ஆம் அதிகாரம் 21வது வசனத்துல தேவனுக்கு பயந்தவர்கள் மிக முக்கியமானது. அவர்கள் வெளிப்புறமான தோற்றத்தில் மட்டுமல்ல, உள்ளான தோற்றத்திலும் தேவனுக்கும் மனிதர்களுக்கும் பயமுள்ளவர்களாக, ஒழுக்கமுள்ளவர்களாக இருக்க. ரெண்டாவது, பொருளாசையை வெறுக்கிறவர்கள். இப்போ மனிதர்கள் பொதுவாக பார்த்தோம் அப்படின்னா, எங்க போனாலும் எந்த பொருளை பார்த்தாலும் அதை வாங்கணும்னு தோணும், இல்லை அதை தனக்கு பயன்படுத்தணும்னு தோணும். அப்படி இல்லாம இந்த பொருள் மேல் கவனம் செலுத்தாமல் அல்லது பொருளின் மேல் பற்று இல்லாத நபர்கள் தேவை. ஏன் அப்படி தேவைன்னா, இவங்க செல்குழுக்கு நடத்துறதுக்கு பல வீடுகளுக்கு போகும்போது அந்த வீட்டுல உள்ள பொருட்களை பார்க்கும்போது இந்த பொருள் எனக்கு இருந்தா நல்லா இருக்குமே, இந்த பொருள் எனக்கு தேவைப்படுமே அப்படின்ற ஒரு எண்ணம் வராம இருக்கும். அதனாலதான் அந்த பொருளாசை இல்லாதவர்கள் அப்படின்னு சொல்லி அந்த வேதாகமத்தில், நம்முடைய வேதாகமத்துல போட்டு. அடுத்து திறமையுள்ள மனிதர்கள். நன்றாக வேதம் வாசித்து ஜெபித்தால் போதுமானதல்ல, அது ஒரு பகுதி தேவை, கூட நடைமுறை திறமையும் தேவை. எப்படி செல்குழுவை நடத்தணும், எப்படி மக்களோடு கலந்துரையாடணும், எப்படி வேத வசனங்களை கோர்வையா வாசிக்கணும், படிக்கணும், மக்கள் மனசுல எப்படி ஆழமா பதிய வைக்கணும், மக்களை எப்படி சுமூகமா வழி நடத்தணும், அந்த கலந்துரையாடல் முடிந்த பிறகு அவர்கள் எப்படி சுமூகமா போகணும் அப்படின்றதெல்லாம் தேவை. அடுத்தது அப்போஸ்தலர் 6ஆம் அதிகாரத்துடைய 3வது வசனத்துல நம்ம பார்த்தோம் அப்படின்னா அதுல ஒரு 3 குறிப்பு சொல்லப்பட்டிருக்குது. பரிசுத்த ஆவியில் நிறைந்தவர்கள், ஞானம் நிறைந்தவர்கள், நற்சாட்சி பெற்றவர்கள்.
மிக முக்கியமானது ஞானம், நற்சாட்சி. இப்போ ஒரு இடத்துல செல்குழு நடத்துறாரு அப்படின்னா அந்த வீட்டுல அவருக்கு நல்ல பேர் இருக்கும். அவர் இருக்காருன்னா அந்த வீட்டு பக்கத்து வீட்டுல இருக்கிற மக்கள் அவரை பற்றி நற்சாட்சி சொல்ல வேண்டும். அந்த தெருவில் உள்ள மக்கள் நற்சாட்சி சொல்ல வேண்டும். அப்போ இப்படிப்பட்ட நற்குணங்களால் நிறையப்பட்டவர்களால் நாம் செல்குழு தலைவர்களை தேர்ந்தெடுக்க வேண்டும். அடுத்தது ஷேப், ஸ்பிரிச்சுவல் கிஃப்ட்ஸ். நீங்க தேர்ந்தெடுக்கக்கூடிய செல்குழு தலைவருக்கு ஆவிக்குரிய வரங்கள் கண்டிப்பாக இருக்க வேண்டும். இரண்டாவது ஹார்ட், பேஷன், இதய பாரம் இருக்க வேண்டும். ஏதோ நீங்க சொல்றதை செய்யக்கூடிய அந்த நபராக மட்டுமல்ல, அவருக்கு உண்மையாகவே மக்கள் மேல் ஒரு கரிசனை, அன்பு, பாரம் அவருக்கு இருக்க வேண்டும். அடுத்தது பர்சனாலிட்டி, ஆளுமை, தனித்தன்மை, குணாதிசயம். அவருக்குன்னு ஒரு தனித்தன்மை, அவருக்குன்னு ஒரு குணாதிசயங்கள், இதெல்லாம் அவருக்குள்ள இருக்கணும். அடுத்தது எக்ஸ்பீரியன்ஸ், அனுபவம் இருக்கணும். உங்களுடைய நீங்க நடத்தும் போது அந்த செல்குழுல அவர் அட்டன் பண்ணியிருக்கணும். நீங்க நடத்தும் போது ஏதோ ஒரு பகுதியை அவர் செஞ்சிருக்கணும். பாடல் பகுதி, இல்லது வேதாகம வாசிக்கும் பகுதி, ஏதோ விளையாட்டு, ஏதோ ஒரு பகுதி அவர் செய்த அனுபவம் இருக்க வேண்டும். அனுபவம் இல்லாமல் திடீர்னு போய் அவரால் செல்குழு நடத்துவது கடினமாக இருக்கும். இப்போ இதெல்லாம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா சுருக்கமா ஒரு 6 குறிப்பா நம்ம சேர்க்கலாம். வேதவசனத்தையும் நடைமுறை திறன்களையும் சேர்த்து ஒரு சுருக்கமா ஒரு 6 பகுதியை நம்ம சேர்க்கலாம். எப்படிப்பட்ட நபர்களை நம்ம தேர்ந்தெடுக்கணும்னா, நம்முடைய சபையிலிருந்து அல்லது நம்முடைய குழுவிலிருந்து ஒரு நபரை தேர்ந்தெடுக்கணும். இப்போ ஒரு செல்குழுவுக்கு ஒரு ஏரியாவுக்கு அந்த இடத்துல செல்குழு நடத்தணும் அப்படின்னா அந்த இடத்துல உள்ள அந்த இடத்துல இருந்து நமக்கு சபைக்கு வரக்கூடியவர்கள் அல்லது அந்த குழுவிலிருந்து ஒருவர், எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டு, எனக்கு தெரிஞ்ச வேறொரு பாஸ்டர், எனக்கு தெரிஞ்ச வேறு நபர்கள் அப்படி இல்லை, அந்த குழுவிலிருந்து உருவாக்கப்படும் அப்படின்னா அந்த குழு வளரும். இல்லை என்றால் அது பிரிக்கப்படும் அல்லது உடைக்கப்படும். ரெண்டாவது, நேரம் கொடுப்பவர். அந்த செல்குழு தலைவர் எனக்கு டைம் கொடுக்கணும், ஏன்னா நான் அவருக்கு பயிற்சி கொடுக்கறது. மூன்றாவது, மற்றவருடைய வாழ்க்கையில தாக்கத்தை ஏற்படுத்தும் நபர். தாக்கம் அப்படின்னும் போது நான் இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்லி இயேசு கிறிஸ்துவை மக்கள் ஏற்றுக்கொள்கிறார், அது ஒரு பகுதி. இயேசு கிறிஸ்துவை சொல்லாமல் என்னுடைய வாழ்க்கையின் மூலமாக பிரதிபலிப்பதின் மூலமாக மக்கள் இயேசுவை ஏற்றுக்கொள்வார். அப்படிப்பட்ட தாக்கத்தை அவர்கள் சொல்லாமலேயே அவர்கள் வாழ்வை பார்த்து திசை திரும்புகிற மக்கள், அப்படிப்பட்ட மக்கள் தேர்ந்தெடுக்கணும். நேர்மறை மனப்பாங்கு உள்ளவர்கள், எப்பவுமே பாசிட்டிவா பேசுவாங்க. சிலர்லாம் பார்த்தீங்கன்னா இது முடியாது, இது விளங்காது, இது சரியில்லை, இவ்வளோ பேரை வச்சுட்டு நம்ம எப்படி பண்றது, அங்க அந்த ஏரியா சரி கிடையாது, அந்த ஏரியாவில் உள்ள அந்த வீட்டில் உள்ள நபர்கள், இப்படி நெகட்டிவா பேசுற மக்களை நம்ம தெரிந்தெடுக்காம இருக்கிறது நமக்கு நல்லது. ஐந்தாவது, பலன்களை உருவாக்குபவர். இப்போ ஒரு செல்குழு அவர் கையில கொடுத்தா அந்த செல்குழுல வர மக்கள் ஆவிக்குரிய வளர்ச்சியிலும் திறமையிலும் வளர வேண்டும். மூன்றாவது, அந்த செல்குழு ஒரு குழுவாக இருந்தது 2, 3, 4, 5 அப்படி என்று குழுக்கள் வளர்ச்சி அடைய வேண்டும், விரிவடைய வேண்டும். ஆறாவது, கடினமான சூழ்நிலையிலும் உழைக்க தெரியும், பணிபுரிய தெரியும். ஸோ சாதாரணமான நேரங்களில் நம்ம குழுக்களை நடத்துறது ரொம்ப ஈஸி. ஆனா அந்த செல்குழு வீட்லேயோ அந்த செல்குழு நடத்தக்கூடிய பகுதியிலேயோ கஷ்டமான சூழ்நிலை ஏற்படும் போது அவர்களை புரிய வைத்து அந்த பகுதியில் கடுமையாக உழைத்து அந்த குழுவை வெற்றி அடைய செய்யும். இப்படிப்பட்ட நபர்களை நம்ம செல்குழு நபர்களாக தேர்ந்தெடுக்கணும். அடுத்ததாக செல்குழு தலைவர்களை பயிற்றுவித்து உருவாக்குவது எப்படி? நீதிமொழிகள் 9:9 வசனம் சொல்லுது, ஞானம் உள்ளவனுக்கு போதகம் பண்ணு, அவன் ஞானத்தில் தேறுவான், நீதிமானுக்கு உபதேசம் பண்ணு, அவன் அறிவில் விருத்தி அடைவான். உபதேசம் பண்ணு அப்படின்ற வார்த்தை ஆங்கிலத்துல ட்ரைனிங் அப்படின்றது வருது, பயிற்சி கொடுங்கள். அப்போ ஏன் நம்ம தேர்ந்தெடுக்கணும்னு பார்த்தோம், எப்படிப்பட்ட நபர்களை தேர்ந்தெடுக்கணும்னு பார்த்தோம், அவங்களுக்கு எப்படி நம்ம பயிற்சி கொடுக்கணும் அப்படின்றத நம்ம இப்போ இந்த பார்ப்போம். எப்படி நம்ம ட்ரைனிங் கொடுக்கணும்? ஒண்ணு, நமக்கு என்ன தரிசனம் இருக்கோ அந்த தரிசனத்தை வரைபடமாக்கி அல்லது விளக்கமாக எழுதி அவளுக்கு தெளிவாக போதிக்க வேண்டும். தரிசனம் இல்லாமல் ஒரு நபர் எதையுமே சாதிக்க முடியாது. அப்போ உங்களுக்கு இருக்கக்கூடிய தரிசனம் அல்லது ஊழிய தரிசனம், சபை தரிசனத்தை விரிவாக விளக்க வேண்டும். இரண்டாவது, கற்றுக் கொடுக்கணும். செல்குழுனா என்ன, நம்ம ஏன் செல்குழுவை நடத்தணும், அது எப்படி நடத்தணும் அப்படின்றத நம்ம விளக்கமா கற்றுக் கொடுக்கணும். என்ன அப்படின்றது கருத்து, ஏன் அப்படின்றது தாகத்தை உருவாக்குது. செல்குழு நடத்தியாகும்ன்ற ஒரு தாகத்தை நீங்கள் உருவாக்குது. எப்படின்னா அதை நடைமுறை திறமை செய்து காட்டுவது. அடுத்தது, அவர்கிட்ட நீங்க என்ன எதிர்பார்க்கறீங்க அப்படின்றத நம்ம தெளிவா சொல்லணும். நான்காவது, இந்த செல்குழு நடத்துவதின் மூலமாக என்னென்ன நன்மைகள்லாம் உண்டாகுது, இந்த செல்குழு நடத்தலாம்னா சபை வளருது, ஆவிக்குரிய ஜீவித்திலும் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் அவங்க வளர்ச்சி அடைகிறாங்க அப்படின்ற நன்மைகளை பட்டியலிட்டு அவர்களிடம் சொல்ல வேண்டும். அடுத்தது, அந்த பயிற்சிக்கு தேவையான செல்குழு நடத்துவதற்கு தேவையான உபகரணங்களை நீங்கள் கொடுக்க வேண்டும். உதாரணமாக அந்த செல்குழுல வரக்கூடிய 10 மக்களுக்கு தேவையான அந்த வேத பாடங்களை தயாரித்து நீங்கள் கொடுக்க வேண்டும். கலந்துரையாடலுக்கான கேள்வி பதில்களை தயாரித்து கொடுக்க வேண்டும். செய்யுங்க செய்யுங்க அப்படின்றது சொல்றது மட்டும் இல்லை, அவங்களுக்கு தேவையான உபகரணங்கள் நம்ம கொடுக்கணும். ஸோ இப்படி நம்ம செஞ்சோம் அப்படின்னா செல்குழு தலைவர்கள் மிக வேகமாக வளருவார்கள். அதன் மூலம் திருச்சபை வளரும். இப்போ நடைமுறை பயிற்சிக்கு வருவோம். எப்படி அவங்களுக்கு நம்ம ட்ரைனிங் கொடுக்கணும்? ஃபர்ஸ்ட், நான் செய்யறத நீங்க பாருங்க. ஒவ்வொரு பகுதியும் பாருங்க. நான் எப்படி பாடல் நடத்துறேன், எப்படி வேதாகம பகுதி, வேத வாசிப்பு எப்படி, இறுதி ஜெபம் எப்படி, எல்லாத்தையும் பாருங்க. அடுத்த வாரம் வரும்போது நான் ஒரு பகுதி செய்யறேன், நீங்க ஒரு பகுதி செய்யுங்க. ஃபர்ஸ்ட் நான் செய்யறதை நீங்க பாருங்க, ரெண்டாவது நானும் நீங்களும் சேர்ந்து செய்யறோம்.
அடுத்த வாரம் செல்குழுல மூன்றாவது வாரம் நீங்க செய்யுங்க, நான் கவனிக்கிறேன், முழுசா கவனிக்கிறேன். அப்ப நான் முழுசா கவனிக்கும் போது அவர் எந்தெந்த இடத்துல சரியா செய்யாம இருக்காரு, எந்தெந்த இடத்துல அவரை தூக்கி விடணும், எந்த இடத்துல அவரை சமநிலைக்கு கொண்டு வரணும் அப்படின்றத நம்ம தெளிவா கவனிக்கணும். நான்காவது வாரம் நான் வரல, இதெல்லாம் நீங்க சரியா செய்யறீங்க, இதெல்லாம் நீங்க திருத்தி கொள்ள வேண்டியது இருக்கு, இல்லை அல்லது மாற்ற வேண்டியது இருக்கு, நீங்களே செய்யுங்க அப்படின்னு சொல்லி நம்ம பயிற்சியிலே மிக சிறந்த பயிற்சி இதுதான். நான் செய்யறேன், நீங்க பாருங்க, உங்களோட சேர்ந்து செய்யறேன். அடுத்த வாரம் நீங்க செய்யுங்க, நான் கவனிக்கிறேன், அடுத்த வாரம் நீங்களே செய்யுங்க. இப்படி நாம் அவளுக்கு தொடர்ந்து பயிற்சி அளிப்போம் என்றால் நம்முடைய செல் குழுக்கள் வேகமாக வளரும். அது மட்டுமல்லாமல் அந்த செல் குழுவை நடத்தும் நபர் ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் தனிப்பட்ட வளர்ச்சியிலும் நடைமுறை தலைமையிலும் வளர்ந்து பெருகுவார். உங்க மேல அவருக்கு மிகப்பெரிய ஆழமான நம்பிக்கை, விசுவாசம் அவருக்கு வரும். கடவுளை பற்றி கொள்வார். தொடர்ந்து அந்த குழு வளர வேண்டும் என்று அயராது உழைப்பார். இப்போ இப்படி நம்ம பயிற்சி கொடுக்கும்போது நம்முடைய சபையும் மிக வேகமாக வளரும். அப்போ ஒரு செல்குழு தான் ஒரு திருச்சபைக்கு மிகப்பெரிய முதுகெலும்பு. செல்குழு வளர்ந்ததென்றால் திருச்சபை வேகமாக வளரும். இப்படி நாம் நம்முடைய தலைவர்களை பயிற்றுவித்து நம்முடைய சபையை வளர்ச்சி அடைய செய்யும். இப்படி நம்முடைய சபையில் உள்ள எல்லா தலைவர்களையும் பயிற்சி கொடுத்து அவர்களை உருவாக்கி அதன் மூலம் தேசம் விரிவடைவதற்கு கடவுள் உங்கள் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்வாராக, உதவி செய்வாராக. ஆமென். Thank you. God bless you. மீண்டும் அடுத்த பாடத்தில் நாம் சந்திப்போம்.